எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன். ஆம், நம்முடைய கடவுள் நம்மை விட்டு விலகாத கடவுள். ஆகவே தான் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிக்கின்ற பொழுது, எங்கு இருவர் மூவர் என் நாமத்தில் ஒன்று கூடுகிறீர்களோ அவர்கள் மத்தியில் நான் மெய்யாகவே இருப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்மோடு இருக்கிற கடவுள். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டில் வாசிக்கின்ற பொழுது, தம்மை நோக்கி கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் பக்கத்தில் இருக்கிறார். தம்மை உண்மையாய் கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் அருகில் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை. ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், கடவுள் என் சார்பாய் இருக்கிறார், கடவுள் என் பக்கமாய் இருக்கிறார், கடவுள் என் அருகில் இருக்கிறார், எனக்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதன் யார் என்று சொல்லி பவுலடியார் சொல்வதை பார்க்கிறோம். மட்டுமல்ல, திருவழிபாடு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிக்கின்ற போது, இதயத்தின் வாசலண்டை வந்து கதவை தட்டுகிறார், நம்மோடு வந்து அமர்ந்து விருந்து உண்பதற்காக. ஆகவே உங்களை என்னை படைத்த கடவுள் என்னாலும் நம்மோடு இருக்கிற கடவுள், நம்மோடு வாழ்கிற கடவுள், நமக்குள் இருந்து கொண்டு நம்மை வழிநடத்துகிற கடவுள். ஆகவே அவரை நமக்குள் சொந்தமாக்குவோம், அவரால் வழிநடத்தப்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.